பிரியமானவர்களே, இன்று இயேசப்பாவை பின்பற்றுவதில் நம்ம சந்தோஷம் அடைய போகிறோம். ஒரு சின்ன பிள்ளை எப்படி தன் பெற்றோர் கூட்டு போகிற இடத்துக்கெல்லாம் பின்னாடி செல்லுகிறதோ, அதே போல் இயேசுசாமி பின் சென்று அவர் நடத்தும் பாதைகளில் நம்மை செழிப்போடு நடத்த போகிறார். அதற்கு அவரை கீழ்ப்படிந்து நாம் செல்ல போகிறோம். இன்றும் அவர் நடத்துவது நம்ம எபிரேயர் ஆறு பதினான்கில் பார்க்கலாம். நிச்சயமாக நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். ஆம், இன்னைக்கு அதுதான் நம் இயேசு சுவாமியினுடைய இருதயம். ஆசீர்வதிப்பது, பெருக பண்ணுவது அவருக்கு மிக விருப்பம். பிரியமானவர்களே, இந்த உலகத்தை படைக்கும் பொழுதும் அதை தான் நாம் பார்க்கிறோம். அழகாக படைச்சார், அதில் மகிழ்ந்தார். மனிதனை ஏதேன் என்றும் தோட்டத்தில் போட்டு அந்த தோட்டத்தை செழிப்புள்ளதாக அவனுக்கு ஆக்கினார், அழகுள்ளதாக ஆக்கினார். சூரியன் அதனுடைய பிரகாசத்தை அடித்து அங்கு உள்ள மரங்கள், செடி கொடிகள் எல்லாம் அதனுடைய சிறந்த கனிகளை கொடுத்து, இன்னும் அங்கு தண்ணீர்கள் அப்படி அமைதலாக பாய்ந்து சென்று அந்த ஷோர் அதில் எல்லாம் ஒரு ஃபர்டிலிட்டி உண்டு பண்ணி, அதில் ஒரு செழிப்பை உண்டு பண்ணி எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து அவனை அனுபவிக்க செய்தார். சிறந்ததை அனுபவிக்க செய்தார். இதை தான் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் அனுபவிக்க செய்யும்படி ஆண்டவர் விருப்பம் அடைகிறார். நாமும் இந்த ஆசீர்வாதத்தின் ஒவ்வொரு கனியையும் அனுபவிக்க, ஒவ்வொரு நாளிலும் அனுபவிக்க ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிறார், நம்மை பெருகவே பெருக பண்ணுகிறார். இதுதான் ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிற எதிர்காலம். சுமித் என்ற ஒரு வாலிப பையன், அவன் ஒரு எம்என்சி கம்பெனியில் ஒரு ஸ்டாக் இன்சார்ஜாக வேலை செஞ்சுட்டு இருந்தான். அவன் மூணு வருஷம் அவன் வேலையில் ஒரு ப்ரொமோஷன், எனக்கு ஒரு உயர்வு வேணுமே என்று ஏங்கினான். எவ்வளோ முயற்சி எடுத்து கடைசியில் அவன் லக்னோவில் இயேசு அழைக்கிறார் மீட்டிங் நடக்கிறத கேள்விப்பட்டு அங்கு வந்தான். ஆண்டவர்கிட்ட கதறி அழுதான், ஆண்டவரே எனக்கு தயவாக இந்த கம்பெனியில் ஒரு ப்ரமோஷனை தாரும், ஒரு உயர்வை தாரும் அப்பா, நீர்தான் கொடுக்கணும் என்று அவன் நம்பிக்கையெல்லாம் அவர் மீது வைத்து அவன் கேட்டான். கடைசியில் அந்த மீட்டிங் முடியும் பொழுது தனித்தனியாக ஜனங்களுக்கு நான் ஜெபம் பண்ணுகையில் அவனுக்கும் ஒரு ஏக்கத்தோடு ஜெபம் பண்ணதாக அவன் சொன்னான். என்ன ஆச்சரியம், அன்னைக்கு இரவில் அவனுக்கு ஒரு இமெயில் வந்துச்சு கம்பெனிகிட்ட இருந்து, கங்க்ராச்சுலேஷன் சுமித், உன்னை ஒரு பிரான்ச் மேனேஜராக உயர்த்துகிறோம். என்ன ஆச்சரியம் அவனுக்கு, ஒரே சந்தோஷத்தில் அவன் குதித்தான். ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டாரே, இவ்வளோ பெரிய உயர்வை கொடுத்துட்டாரே.
எவ்வளோ ஆண்டவருக்கு நன்றி நன்றி என்று அவன் சந்தோஷப்பட்டான். ஆண்டவர் ஆசீர்வதிப்பதில் மகிழுகிறார். பிரியமானவர்களே, தன் பிள்ளைகள் பெருக பண்ணும்படி உயர செய்கிறதற்கு ஆண்டவர் மகிழுகிறார். இன்று உங்களுடைய நேரம். அவர்கிட்ட கேட்போமா? அன்புள்ள ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிப்பதில் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறதுக்கு நன்றி ஆண்டவரே. நான் அதற்கு தகுதியற்றவனாக இல்லாம உம்முடைய நேசத்தினால், உம்முடைய அன்பினால், உம்முடைய பாசத்தினால் நான் தகுதி பெற்றிருக்கிறேன் அப்பா. என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறதற்கு நன்றி. உம்மை அறிய உன் பிள்ளையாயிருக்க என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறதற்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறீர். உம்முடைய சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள, உம்முடைய ஆசீர்வாதத்தை என் வாழ்வுல பெற்றுக்கொள்ள, இந்த வசனத்தின் நிறைவை பெற்றுக்கொள்ள என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறதற்கு நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. இப்பொழுது உன் பிள்ளைகளை வர்த்திக்க பண்ணும் சுவாமி. அவர்களை ஆசீர்வதியும் அப்பா. அவர்கள் ஊழியத்தில் வல்லமையோடு அவர்களை பயன்படுத்தும்படி நீர் ஆசீர்வாதங்களை கொட்டும். கிருபையின் ஆசீர்வாதம் இறங்கட்டும், வரங்களின் ஆசீர்வாதம் இறங்கட்டும் சுவாமி. அவர்கள் பற்றாக்குறைகளில் உம்முடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும் சுவாமி. ஆசீர்வதியும். அவர்கள் பண தேவைகளில் ஆசீர்வதித்து தேவைகளை பெற்றுக்கொள்ளும்படி பொங்கி பெருகும்படி செய்யும் சுவாமி, பெருகும்படி செய்யும் ஆண்டவரே. அவங்க உடல் சுகவீனங்களில் இப்பொழுது அவர்களை ஆசீர்வதித்து சுகம் தாரும் அப்பா. அற்புதமாய் அவர்களை விடுவியும் சுவாமி. பிசாசின் போராட்டங்களிலிருந்து விடுவித்து சமாதானத்தின் ஆசீர்வாதத்தை பொங்க செய்யும் ராஜா. உம்முடைய பிரசன்னத்தை பொங்க செய்யும். அருமையான இருதயத்தை உருவாக்கும். பழைய கெட்ட பழக்கங்கள் நீங்கி ஆண்டவரே நீர் அவர்களை ஆசீர்வதித்து புது இருதயத்தை தாரும், புது அன்பின் இருதயத்தை தாரும், புது நேசத்தின் இருதயத்தை தாரும். இயேசுவின் மீது நேசம், அனைவரின் மீது பாசம் தாரும் அப்பா. எல்லாரையும் நேசிக்கும் இருதயத்தை தாரும். எல்லாம் மாறட்டும், ஆசீர்வாதங்கள் வாழ்வை நிரப்பட்டும் சுவாமி. ஒவ்வொரு நன்மையும் தேடி வரட்டும். அதற்கெல்லாம் நன்றி செலுத்தி அப்பா, நாங்கள் எம்மாத்திரமா இருந்தால் நீர் தகுதிப்படுத்தி இருக்கிறதுக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you.
Karunya பல்கலைக்கழகத்தில் ஏழை கிறிஸ்தவ மாணவர்களுக்கென்று ஒரு விசேஷித்த சலுகையை இந்த வருடத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் இந்த வருடத்திலே நாங்கள் வழங்க விரும்புகிறோம். இதுவரைக்கும் சீஷா மூலமாக இன்னும் ஆண்டவருடைய சேவையை செய்யும் மக்களுக்கும் ஸ்காலர்ஷிப் வழங்கி கொண்டிருந்தோம். இன்னும் அதோடு கூட மெரிட் ஸ்காலர்ஷிப், கேர்ள்ஸ்க்கு ஸ்காலர்ஷிப் என்று நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுத்து கொண்டிருந்தோம். ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் ஒவ்வொரு வருடமும் ஸ்காலர்ஷிப் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வருடத்திலே விசேஷமாக கிறிஸ்தவ மாணவர்கள் உயர்ந்த மதிப்பெண்களை எடுத்திருக்கலாம், ஆனால் பணம் இல்லாதது நிமித்தம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இந்த விசேஷித்த திட்டத்தை இந்த வருடத்திலே நாங்கள் வெளியிடுகிறோம். ப்ளஸ் டூ மார்க்கை வைத்து, இன்னும் காருண்யா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மார்க்கை வைத்து ஒரு லிஸ்ட் போட்டு ஒரு வருடத்தில் எட்டு லட்சத்திற்கு கீழாக பெற்றோர் சம்பாத்தியம் பண்ணி கொண்டிருந்தால் அவர்களுக்கு இலவசமாக, அதாவது முழு டியூஷன் வெய்வர் கொடுத்து காருண்யாவிலே engineering, artificial intelligence, computer science, இன்னும் அக்ரிகல்ச்சர், மற்ற இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கும் கோர்சஸ், இன்னும் மேனேஜ்மெண்ட், மீடியா, காமர்ஸ், இன்னும் ஃபாரன்சிக் சயின்ஸ், இது போன்ற ஒவ்வொரு கோர்ஸும் படிப்பதற்கு நாங்கள் ஒரு கோட்டா வைத்து உங்களை அட்மிட் பண்ண விரும்புகிறோம். நீங்கள் எந்த சபையாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருக்கும் சான்றிதழோடு நீங்கள் இதில் பங்கு பெற்று இந்த திட்டத்திலே இணைந்து காருண்யாவிலே சேரலாம். அன்பும் மனதுருக்கமுள்ள இந்த கேம்பஸில் ஒவ்வொரு பிள்ளையும் பாதுகாக்கப்பட்ட சூழ்நிலையில் வளரும் இந்த கேம்பஸில் இன்னும் எல்லா வகையிலும் உயரும் மாணவ மாணவிகள் கொண்ட காருண்யாவில் நீங்கள் வந்து படிக்கும்படியாக உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.